நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
வாழ்க்கையில் இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் தீர, தோஷங்கள் நீங்க ஏற்ற வேண்டிய தீபமும் போட வேண்டிய தூபமும் மாதம் ஒரு முறை செய்தால் போதும், நல்ல காலம் பிறக்கும். மிக மிக முக்கிய பதிவு, தவறவிடாதீர்கள். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஆன்மீக தகவல் வந்து சொல்லியிருக்கேன். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஏற்ற வேண்டிய தீபம் குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்கத்தான் வந்து செய்யும், கஷ்டங்கள் அப்படின்றதும் வரதா வந்து செய்யும். அதை சரி செய்வதற்குரிய முயற்சிகளையும் நாம கண்டிப்பா வந்து கடைபிடிப்போம். ஒரு சில பிரச்சனைகளுக்கு எவ்வளவுதான் முயற்சிகளை நாம செய்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர முடியாம நாம வந்து கஷ்டப்படுவோம். அந்த சூழ்நிலையில தெய்வமே கதி அப்படின்னு தெய்வ வழிபாட்டுல ஈடுபட்டு அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டுதலையும் நாம வந்து முன்வைப்போம். அப்படி குறிப்பிட்ட பிரச்சனை தீர்வதற்கு வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தி தான் முதல் ஆன்மீக தகவலா நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா தெய்வ வழிபாட்டுல ஈடுபடுறவங்க வீட்டுல கண்டிப்பான முறையில தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்வாங்க. கோவிலுக்கு போறவங்களா இருந்தாலும் கோவில்ல போய் தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்வாங்க. தீபம் அப்படின்றது எந்த அளவுக்கு பிரகாசமா வந்துட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக அமையும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அதனாலதான் கோவில்ல தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெய் திரியெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் நம்முடைய பிரச்சனைகளையும் தீர்க்கும். அந்த தீபத்தை பத்தி தான் நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று கிழமைகள்ல மட்டும்தான் வந்து ஏத்தணும். அதே மாதிரி இந்த தீபத்தை பூஜை அறையில வந்து ஏற்றக்கூடாது. இது குறிப்பிடத்தக்க விஷயம். பூஜை அறையில நாம ஏற்றக்கூடிய தீபத்தை எப்போதும் போல ஏத்துனதுக்கு அப்புறமா இந்த தீபத்தை வந்து ஏத்தணும். இந்த தீபத்தை எந்த நேரத்துல வேண்டும்னாலும் ஏத்தலாம். இந்த தீபத்தை ஏத்துவதற்கு நாம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்றது வேப்ப எண்ணெயா வந்துட்டு இருக்கணும். இந்த வேப்ப எண்ணெயால நாம தீபம் ஏற்றும் பொழுது நம்மிடமும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் முற்றிலும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வீட்டோட தென்மேற்கு திசையில எந்த அறை இருந்தாலும் அந்த அறையோட அந்த மூலையில தென்மேற்கு மூலையில ஒரு சின்ன தாம்பலத்தட்டு வந்து வச்சுக்கிறோங்க. அந்த தாம்பலத்தட்டின் மீது ஒரு அகல் விளக்கு வந்து வைக்கணும். அந்த அகல் விளக்கு சற்று பெரியதாக வந்துட்டு இருக்கணும். அந்த அகல் விளக்கு நிறைய வேப்ப எண்ணெயை வந்து ஊத்திக்கிறங்க. அதுக்கப்புறமா பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கிறங்க. அந்த எண்ணெயில நெல்லிக்காயோட கொட்டைகள் ஆறு வந்து போடணும். இந்த நெல்லிக்காய் கொட்டை வந்து நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும். இல்லைன்னா நாமே கூட நெல்லிக்காய் வாங்கி அதோட சதை பகுதியை வந்து நீக்கிட்டு அந்த கொட்டைகளை நாம வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இதுல நாம ரெண்டு சிட்டிகை வசம்பு பொடி வந்து சேர்க்கணும். வசம்பை வாங்கி வந்து காய வைத்து நாமே கூட வீட்டுல பொடி செய்து வச்சுக்கிட்டும் அந்த பொடியிலிருந்து ரெண்டு சிட்டிகையை இந்த எண்ணெயில போட்டு தீபம் வந்து ஏத்தலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன வசம்பு கட்டையும் அந்த எண்ணெயில நாம வந்து போடணும். ஒரு வசம்பு துண்டையும் அந்த எண்ணெயில வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து அந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுடைய எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு முழு மனதோடு உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வந்து வைங்க. இந்த தீபமானது குறைந்தது ஒரு மணி நேரமாவது வந்து எரியணும். அடுத்த முறை தீபம் ஏற்றும் பொழுது அகல் விளக்க வந்து சுத்தம் செய்து புதிதா வேப்ப எண்ணெய், புதிதா திரி வந்து நாம போட்டுதான் வந்து தீபம் வந்து ஏற்றணும். நெல்லிக்கனி, நெல்லிக்காய் கொட்டை, வசம்பு கட்டை மற்றும் ஏற்கனவே உபயோகப்படுத்தியதை உபயோகப்படுத்திக்கலாம். வசம்பு பொடி புதிதா வந்து நாம வந்து போடணும். இப்படி நாம தொடர்ச்சியா ஒவ்வொரு முறையும் தீபம் ஏற்றி வைத்து குறிப்பிட்ட அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிறது மூலமா விரைவிலேயே அந்த பிரச்சனை தீர்வதற்குரிய வழியை நம்ம குலதெய்வம் நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். முழு மனதோடும் தெய்வ நம்பிக்கையோடும் இந்த தீபத்தை வந்து ஏத்தி வைத்து பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில குலதெய்வத்துடைய அருளால அவங்களுடைய பிரச்சனை முற்றிலுமே வந்து தீர்ந்து நல்ல காலம் பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்க, நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். அடுத்ததா நம்மை பிடித்திருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய தூப பரிகாரம் குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்ஜென்மத்தின் கர்ம வினைகளின் அடிப்படையிலும் நாம் செய்த பாவத்தின் அடிப்படையிலும் சில பேருக்கு ஜாதக ரீதியாகவே பிறக்கும் பொழுதே சில தோஷங்களோடு பிறந்திருப்பாங்க. இன்னும் சிலரோ தங்க வாழ்க்கையில் செய்த பாவங்களினால் அவங்களுக்கு தோஷம் வந்து உண்டாகி இருக்கும். அது மட்டுமல்லாம நாமும் இருக்கும் இடத்தை பொறுத்தும் நமக்கு மனை தோஷம் போன்ற தோஷங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை நாம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு உண்டாகும். அப்படிப்பட்ட தோஷங்களினால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதற்கு வீட்டுல போட வேண்டிய தூபத்தை பத்தி தான் நாம ரெண்டாவது தகவலா வந்து பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு வீட்டுல எந்த அளவுக்கு நறுமணம் அதிகமா வந்துட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னும் நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கினாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு தான் வந்து பொருள். அதனாலதான் காலையிலும் மாலையிலும் வீட்டுல தீபம் ஏற்றும் பொழுது ஊதுபத்தி, சாம்பிராணி இது போன்ற வாசனை மிகுந்த பொருள்களை நாம வந்து உபயோகப்படுத்துறோம். அந்த வகையில சாம்பிராணி தூபம் அப்படின்றது ரொம்பவுமே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சாம்பிராணி தூபத்தை நாம போடுறப்போ முடிஞ்ச அளவுக்கு கடைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய ரெடிமேடு சாம்பிராணியை பயன்படுத்தாம சில குறிப்பிட்ட பொருள்களை ஒன்றா சேர்த்து சாம்பிராணி பொடியா தயார் பண்ணி உபயோகப்படுத்துறப்போ அதுல நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. செல்வ வளம் பெருகுவதற்கும் தோஷங்கள் நீங்குவதற்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விலகவும் பண வசியத்தை ஏற்படுத்தவும் பலவிதமான பொருட்கள் நாட்டு மருந்து கடையில வந்து கிடைக்குது. அதை வாங்கி வந்து நாம முறையா தூபம் போடும் போது அந்த பொருள்களுடைய பலனால நாம நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அந்த வகையில் நமக்கும் நம்ம வீட்டுல இருப்பவர்களுக்கும் நம் வீட்டுக்கும் ஏதாவது தோஷம் ஏற்பட்டு அது மூலமா தடைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஒரு தூபத்தை போட்டாலே போதும். அதுவும் குறிப்பா மாலை ஆறரை மணிக்கு மேல வீடு முழுவதும் தூபம் போடுவது அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா வந்து கருதப்படுது. இதற்கு நாம் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான் சேர்த்து தூபம் வந்து போடணும். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெண்கடுகு, இன்னொன்று கருப்பு குங்குளியம். வெண்கடுகும் கருப்பு குங்குளியமும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கும் சக்தி வாய்ந்ததா சொல்லப்படுது. இது இரண்டுமே நாட்டு மருந்து கடையில வந்து கிடைக்கும். சரிசமமான அளவு வாங்கி வந்து வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆறரை மணிக்கு மேல தூபம் போட்டு வீடு முழுவதும் நாம வந்து காட்டணும். இதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வியாபாரம் செய்யும் இடங்களிலும் இந்த தூபத்தை நாம போடுறது மூலமா அங்க இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி வியாபாரம் சிறப்பாக நடந்து செல்வ செழிப்போடு வாழ முடியும். சாதாரண பொருள்கள் அப்படின்னு நாம நினைத்து நாம கவனிக்காம விடக்கூடியவை தான் நமக்கு பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். அந்த வகையில முழு நம்பிக்கையோட இந்த ரெண்டு பொருள்களை சேர்த்து தூபம் போட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த தோஷங்கள் அனைத்துமே வந்து விலகும். புதிதா எந்தவித தோஷமும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் இந்த பதிவுல ரெண்டு விதமான தகவல் வந்து கொடுத்திருந்தேன். அந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.